தமிழகமெங்கும் பிளாஸ்டிக் தடை அமலுக்கு வந்துவிட்டது. பிளாஸ்டிக்கினால் வரும் கெடுதல்கள் நமக்கு தெரிந்தவை தான். அனைத்து பிளாஸ்டிக் பொருட்களும் மக்காத குப்பைகளாக பெருவெள்ள பாதிப்பு மட்டுமல்ல, நிலத்தடி நீரை சுரங்கி எதிர்த்து நிலத்தை மடமாக்கும் மலடாக்கும் வேலையும் இலவச இணைப்பாக செய்கிறது. உலகம் முழுவதும் சுற்றுச்சூழலுக்கு பெரும் அச்சுறுத்தலாக உருவாக்கிறது இந்த பிளாஸ்டிக்கள். பிளாஸ்டிக்கை உலகின் பல நாடுகளும் தடை செய்வது மற்றும் அதன் பயன் பயன்பாட்டை ஒழுங்குபடுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளன. இந்த சூழலில் தான் தமிழகத்தில் பிளாஸ்டிக் தடை அறிவிப்பை வெளியிட்டது தமிழக அரசு. தமிழகத்தின் நீர்நிலைகள் எங் எங்கும் பிளாஸ்டிக்கினால் மூடப்பட்டு ஒரே பிளாஸ்டிக் மயமாகவே இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். தமிழ்நாட்டின் பெருவாரியான ஆறுகள் எல்லாம், நதிகள் எல்லாம் பிளாஸ்டிக்கினால் சூழப்பட்டு குப்பை கூளமாக கோரமாக காட்சியளிக்கும் புகைப்படங்கள் அங்கங்கே காணப்படுவதை பார்க்கிறோம். மழைக்காலத்திலே பிளாஸ்டிக் குப்பைகள் மேடாக காணப்படுகின்றன. நீர்நிலைகளை ஆக்கிரமித்து நீர் வரும் பாதைகளை அவைகள் முற்றிலுமாக தடை செய்து விடுகின்றன. இந்த மாதிரியான நிலைமைகள் தான் நிலத்தடி நீர் வற்றிவிடுகிறது கூக்குரலும் ஆங்காங்கே எழத் தொடங்கியது தான் அரசாங்கம் விழித்து கொண்டு வரும் இந்த ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு கொண்டு வந்தது இந்த பிளாஸ்டிக் தடை. இது வரவேற்கக்கூடியது ஒன்றுதான் என்றாலும், வெளி மாநிலத்திலிருந்து வெளி பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களிலிருந்து கொண்டு வரப்படும் பிளாஸ்டிக்களையும் தடை செய்துவிட்டால் நம்முடைய சுற்றுச்சூழல் இன்னும் நன்றாக இருக்கும் என்றும், மேலும் சிறு வியாபாரிகளுக்கு மட்டும் இந்த தடை என்று ஓர வஞ்சனையா என்று கேட்கும் ஒரு நிலையையும் நாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி வேண்டும். இந்த பிளாஸ்டிக் தடை மக்களுக்கு பெரிதும் பயன்படுத்தப்பட பயன்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதில் எந்தவித சமரசத்துக்கும் இடமில்லை என்பதும் உண்மையான விஷயம்தான்.